இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் கடைசி பகுதியில் ஒரு வசனம், அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இன்றைக்கி நிறைய பேர் உபத்திரவப்பட்டுட்டு என் வாழ்க்கையே ஒரு உபத்திரவமாய் காணப்படுகிறது, எதிர்காலத்தை குறித்து உபத்திரவமாய் காணப்படுகிறது, எதை நினச்சி எனக்கு சரியாக நடக்கலை, ஒரு உபத்திரவமாகவே இருக்குது எனக்கு, இது யாரால் செய்ய முடியும், நமக்கு கடினமாய் தோன்றலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அழகாக சொல்லுகிறார், அது சீக்கிரத்தில் இது நீங்கிடும். இது லேசான நம்முடைய உபத்திரவம் சீக்கிரத்தில் நீங்கும். ஏன்னா ஆண்டவருடைய அவர் பட்ட பாடுகள் நிறைய இருக்குது. நமக்காக அவர் எவ்வளவோ செஞ்சு முடித்தார், எவ்வளோ உபத்திரவப்பட்டிருக்கிறார். அதனால தான் அவர் சொல்கிறாரு, இந்த உபத்திரவம் லேசான நீங்கி போயிடும், அது சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான நம்முடைய உபத்திரவம்னு சொல்லி அழகாங்க சொல்கிறத பார்க்க முடிகிறது. அந்த உபத்திரவத்தெல்லாம் கடந்து வந்துட்டார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நமக்காக பட்ட பாடுகள் எத்தனையோ பாடுகள், எத்தனையோ உபத்திரவத்தை அவர் அடைந்தார். ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் அவர் நீக்கிட்டு தான் நமக்கு சொல்கிறாரு, நீ படுற பாடெல்லாம் சும்மா, அந்த உபத்திரவெல்லாம் சும்மா, அது நீங்கிடும், லேசாக நீங்கிடும், கவலைப்படாத, இது கொஞ்சம்தான், இது நான் பட்ட பாடு அதிகமான்னு சொல்லி ஆண்டவர் வந்து அவர் இந்த மனிதனாக இந்த பூமியில் அவதரித்ததுக்கு காரணம் எதுக்காக தெரியுமா? அவர் நம்ம எப்படியெல்லாம் வாழணும், இது உபத்திரவம் தான், உலகத்தில் உபத்திரவம் இருக்குது, ஆனால் இருந்தாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன்னு சொல்லி சொன்னவர் தான் சொல்கிறாரு, எந்த உபத்திரவம் லேசான உபத்திரவம் நீங்கி போயிடும், அதை பற்றி கவலைப்படாத சொல்லி நமக்கு ஆறுதல் படுத்துகிறார். இந்த வார்த்தை வசனம் நம்ம வாழ்க்கையில் நடத்தும். நம்ம ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, அது சீக்கிரத்தில் நீங்கிட்ட இந்த லேசான உபத்திரம் ஐயா, இந்த சின்ன உபத்திரவத்தை பார்த்து பார்த்து கஷ்டமாயிடுச்சு ஆண்டவரே. எங்கள் உபத்திரவம் உண்டு தான் உலகத்தில், ஆனால் எங்கள் வீட்டில் ஆண்டவரே, எங்கள் உலகத்தில் நான் வசிக்கிற இடத்துல எனக்கு உபத்திரவம் வந்து கொண்டிருக்குது. இந்த உபத்திரவத்தை சீக்கிரத்தில் நீங்கள் நீக்குவீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை வசனங்கள் எங்களை தேற்றுறதுக்காக ஆண்டவர் ஆற்றுவதற்காக ஸ்தோத்தரிக்கிறோமப்பா. சீக்கிரத்தில் இந்த லேசான உபத்திரவம் என்னை விட்டு போகட்டும் என்று நான் செபிக்கிறேன் ஐயா. நீங்கள் மாற்றுவீங்க, அற்புதம் செய்வீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.